கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கு 15-1-2026 வியாழக்கிழமை, சரிங்களா? இப்போ காலையில் சரியாக 9:35. அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கும் நான் என்ன செய்ய ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் காலையில் அப்படியே எழும்பி ஜெபம் பண்ணி முடிச்சுட்டு என்ன செய்ய ஆண்டவரே அப்படின்னு சொல்லி நான் ஜெபம் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அப்படியே போர் அடிச்சிட்டு இருக்குதே, என்ன பண்ண அப்படின்னு சொல்லி ஆவியானவர் எனக்கு ஒரு ஆலோசனை தந்தார். கொஞ்சம் பெயிண்ட் மீதி இருக்குல்ல, அந்த பெயிண்ட்டை ஜன்னலுக்கு அடி அப்படின்னு சொல்லி என்னோடு பேசினார் அன்பானவர்களே, சரிங்களா? ஆகவே காலையில் ஒரு 7 மணிக்கு போல் இந்த ஜன்னலுக்கு பெயிண்ட் அடிக்க ஆரம்பித்தேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, பாருங்கள், கரெக்டாக ஒரு 9:15க்கு முடிஞ்சுது, சரிங்களா? 3 ஜன்னலுக்கும் பெயிண்ட் அடித்து முடிச்சிட்டேன். இந்த பேக் சைடு ஜன்னலுக்கு தான் நல்லா ஃபுல்லாக அடிச்சிருக்கேன், சரிங்களா? இருந்த பெயிண்ட்லாம் முடிஞ்சு போச்சு. பாருங்கள், பேக் சைடு ஜன்னலுக்கு தான் ஃபுல்லாக அடிச்சிருக்கேன், சரிங்களா? எந்த கேப்பும் இல்லாமல் ஃபுல்லாக அடிச்சிருக்கேன். அப்புறம் அந்த 2 சைடில் இருக்க ஜன்னலுக்கு அப்படியே அடிக்க முடியலை, பெயிண்ட் முடிஞ்சு போச்சு, இருந்த பெயிண்ட்டு முடிஞ்சு போச்சு. பாருங்கள், அந்த கதவு வந்து ஃபிட் ஆகக்கூடிய அந்த இடத்துல மட்டும் வெள்ளையாக இருக்கும், மற்ற எல்லா பக்கமும் அடிச்சிட்டேன், சரிங்களா? அந்த 2 ஜன்னல்லையும் அந்த கதவு உள்ள செட் ஆகக்கூடிய அந்த இடத்துல மட்டும் அடிக்கிறதுக்கு பெயிண்டில் முடிஞ்சு போச்சு, சரிங்களா? அன்பான தெய்வ பிள்ளைகளே, ஓரளவு அந்த இருந்த பெயிண்ட்டு வேஸ்ட் ஆகாமல் அதை செஞ்சு முடிக்க ஆண்டவர் கிருபை செய்தார். அதை தொடர்ந்து இனி இந்த டாய்லெட்டுக்கு மேலே வெள்ளை அடிக்காமல் விட்ருக்கேன், பார்த்தீங்களா? டாய்லெட்டுக்கு மேலே வெள்ளை அடிக்கணும். அப்புறம் இந்த வீட்டுக்கு மேலே, கூடாரத்துக்கு மேலே, அந்த ஷீட்டுக்கு மேலே அந்த சைடில் கட்டி விட்ருக்குல, அதிலெல்லாம் அடிக்கணும், சரிங்களா? அந்த மேலே உள்ள வேலையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு அப்புறம் டாய்லெட்டுக்கு உள்ளே வெள்ளை அடிக்கணும். பாருங்க, டாய்லெட்டுக்கு உள்ளே வெள்ளை அடிக்கணும். ஒயிட் சிமெண்ட் இருக்குது, சரிங்களா? முடிச்சுட்டு மீதி இருக்கிறத உள்பக்கம், வீட்டில் உள்பக்கம் மேலே மேலே அடிக்காமல் விட்டுருக்கோம்ல, அங்கே அடிக்கணும், அங்கே அடிக்கணும். ஆனால் இந்த இதுக்கு மேலே தான் எப்படி அடிக்கணும்னு தெரில. மேலே இன்றைக்கி இந்த வேலையை முடிக்கணும்னு நினச்சிருக்கேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கிறிஸ்துவுக்குள் மிகவும் அன்பான தெய்வ பிள்ளைகளே, இன்றைக்கி 15-1-2026 வியாழக்கிழமை மாலை சரியாக 4:15 மணி. அன்பானவர்களே, இன்றைக்கும் வெளிப்புறம் வெளிப்பகுதி எல்லாமே வெள்ளை அடித்து முடிச்சிட்டேன். குறிப்பாக அந்த கீழே அந்த படி லெவலுக்கு அடிக்காமல் விட்டுருந்தோம்ல, அதெல்லாம் வெள்ளை அடித்து முடிச்சிட்டேன் அன்பானவர்களே. சரிங்களா? ஃபுல்லாக வெள்ளை அடித்து முடிச்சிட்டேன். டாய்லெட் பாத்ரூமுக்கு வெள்ளை அடித்து முடிச்சிட்டேன் அன்பானவர்களே. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் பாருங்கள், இது ஃபஸ்ட் டைமில் மொத மொத அடிக்கும்போது எப்படியும் இந்த மாதிரி தான் இருக்கும். சரிங்களா? ஆனாலும் நல்லா அடித்து முடிச்சிட்டேன். வேலையை அடித்து முடிச்சிட்டேன் அன்பானவர்களே. கர்த்தருடைய பெரிதான கிருபையினால் ஒரு வேலையை அப்படியே முடித்தாச்சு கிருபையினால் அன்பானவர்களே. சரிங்களா? அரை குறையாக கிடந்தது. அப்புறம் ஜன்னலுக்கும் இந்த பெயிண்ட் இருந்த பெயிண்ட்டை அடித்து முடிச்சிட்டேன். சரிங்களா? ஒயிட் சிமெண்ட் இன்னும் இருக்குது. சரிங்களா? சரிங்களா? இப்போ தான் அந்த ஒயிட் சிமெண்ட் எப்படி கலக்கணும், எவ்வளோ கலக்கணும் அப்படிங்கிற அந்த இதே செட் ஆகிருக்கு எனக்கு அன்பானவர்களே. சரிங்களா? ஆமாம், அங்கே அடித்து முடிச்சிட்டேன், வெளியே அடித்து முடிச்சிட்டேன், ஜன்னலுக்கு அடித்து முடிச்சிட்டேன், அப்புறம் வீட்டுக்குள்ளே மேலேயும் அடித்து முடிச்சிட்டேன் அன்பானவர்களே. பாருங்கள், அங்கேயும் அடித்து முடிச்சிட்டேன். சரிங்களா? ரொம்ப ரிஸ்க்கு அன்பானவர்களே. பாருங்கள், அங்கேயும் அடித்து முடிச்சிட்டேன். ஆனால் அந்த இது இருக்கிறதுக்கு மேலே தான் எனக்கு அடிக்க முடியலை. சரிங்களா? ஆமாம், அதெல்லாம் காலி பண்ணி அது பிறகு அடிச்சுக்கலாம். அதுவும் இந்த டிவி ஷோகேஸ் இருக்க இடமும், இந்த பீரோ, இந்த வாட்டர், இந்த தண்ணி டேங்கு நிறையா இருக்குது. சரி, அதை நான் பிறகு அடிச்சிருவேன். அன்பான தெய்வ பிள்ளைகளே, கர்த்தர் கிருபை செய்தார். கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள மேலான நாமத்திற்கே மகிமை உண்டாவதாக. ஆமென். அன்பானவர்களே, நான் குளிக்க போகணும். கர்த்தர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். குளிச்சுட்டு வந்த பிறகு எல்லாம் செட் பண்ணணும்.